வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் தை மாதம் 22ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை இன்றைய நாளுக்கான ராசி மற்றும் நட்சத்திர பலன்களை பார்ப்போம். இன்று 4/2/2025. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:30 8:30 வரையும், பிறகு இன்று மாலை 4:30 5:30 வரையும். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:30 11:30 வரையும், பிறகு இன்று இரவு 7:30 8:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்ட நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:36 நிகழும். இன்றைய சூலம் திசை வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய திதி இன்று காலை 7:54 வரை சஷ்டி திதி, அதன் பிறகு சப்தமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:30 வரை ரேவதி நட்சத்திரம், அதன் பிறகு அசுபதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 7:54 வரை தைத்துள கரணம், அதன் பிறகு இன்று மாலை 6:05 வரை கரசை கரணம், அதன் பிறகு வணிசை கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 2:30 வரை பூர நட்சத்திரமும், அதன் பிறகு உத்திர நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே இந்த சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்கள்கிட்ட பாதிக்காது. அதற்காக மன வருத்தமோ தேவையில்லைங்க. இன்றைய நாள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ செய்த பணி செய்த வண்ணம் அப்படியே தொடரலாம். அதுலேயும் எந்த விதமான தடையோ குறையோ நேராது. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துகளையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும்.
நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலனை பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால மனதிலே ஒரு புது தெம்பு, புத்துணர்ச்சி இதெல்லாம் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மன ஒரு நிலையில் அமைதி என்பது இல்லாமலும் மறுமுகம் பதட்டம் அடையாமலும் இன்றைய நாள் ஒரு மாறுபட்ட கோணத்திலே இந்த மனது இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு அரசு மற்றும் தனியார் பணியில் இருக்கிறவங்களுக்கு மனதிலே ஒரு நிம்மதி தெரியும். இன்றைய நாள் உங்களுக்கு மன சந்தோஷம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாருடைய ஆதரவு உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் மாறக்கூடிய நல்ல அருமையான நாளுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 12ஆம் இடத்திலே சந்திர பகவான் வீற்றிருப்பதனால மறைந்த சந்திரனால் நிறைந்த லாபத்தை அடைய போகிறீங்க. ஆமாங்க, வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். அது மாதிரி கொடுக்கல் வாங்கல் தொழிலில் இருக்கவங்க ரொம்ப சீரும் சிறப்புமாக இன்னைக்கு வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். மனதுக்கு ஒரு விதத்தில் சந்தோஷம் அடையும். இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை ரிஷபராசி அன்பர்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கையினால் ஒரு லட்சியத்தை அடைவீங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகமான நன்மைகள் ஏற்படுங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான பலன்கள் இன்னைக்கு காத்திருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால கடுமையான போட்டி. ஆமாங்க, இந்த நாளில் உங்களுடைய முழு திறமையை நீங்கள் வெளிக்கொண்டாந்து காட்டுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த நாள் உங்களுக்கு பொன்னேட்டில் பிரிக்கப்பட வேண்டிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் வாழ்க்கையின் பின்னடி தான் தெரியும் உங்களுக்கு. இன்றைய நாள் அவ்வளவு நல்ல நாளுங்க. இன்றைய நாள் செய்யக்கூடிய வேலை உங்களுக்கு சீரும் சிறப்பும் நற்பெயரை ஈட்டி தருங்க. அதில் மாற்றம் இல்லைங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் வெண் மஞ்சள் நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் ஃபினான்ஸ் விஷயத்தில் நெருக்கடி ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுமை கொஞ்சம் கடைப்பிடிக்கணும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனையிலேருந்தே நீங்கள் விடுவிக்கலாம். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய நாள் 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால தொழில் ஸ்தானம் வலுத்து இருக்கிறது. அதனால் உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடக்கும். உங்களுடைய பெயர் ஒரு மற்றவர்கள் மத்தியில் ரீச் ஆகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாகவும், குழந்தைகளின் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கல்கள் மாறக்கூடிய நல்ல நாளுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னோர்கள் அருளாசி இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால இன்றைய நாள் வியாபாரத்தில் நல்ல லாபம் காத்திருக்குங்க. உங்களுக்கு இன்றைய நாளில் வெளியிலிருந்து வரவேண்டிய தொகையோ அல்லது வெளியிலிருந்து கொடுத்த பொருள் இன்று உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. மக நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குடும்ப சூழலின் காரணமாக புதிய தேடல்கள் ஏற்படும். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மற்றவர்களுடைய உதவி கேட்ட உடனே உங்களுக்கு கிடைக்கும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதுமை புதுமை புதுமை. ஆமாங்க, இன்றைய நாள் எல்லாம் புதுமை என நினைப்பீங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் 6ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால சில விஷயங்களில் உங்களுக்கு தாமதம் ஏற்படுவதற்கு சூழல் அமையுங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே முன் ஏற்பாட்டோட இன்றைய நாள் நீங்கள் சென்றீங்கன்னா அந்த தாமதத்தை தவிர்க்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், இன்றைய காலையே விநாயக பகவானை அவருடைய அருளை வாங்கிட்டு போனீங்கன்னாக்கா அற்புதமாக இன்றைய நாள் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திறமைகள் வெளிப்படக்கூடிய நல்ல நாளுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் தீருங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய முயற்சி நல்ல பலன் அளிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால திருமண சம்பந்தப்பட்ட அல்லது சுப நிகழ்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. அது மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு அதுக்கும் காத்திருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் அடர் பச்சை நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்துல எதிர்பாராத உதவி கூட இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆக இன்றைய நாள் உங்களை காப்பாற்றுவதற்கு நண்பரோ உறவினரோ வருவாங்க, நிச்சயமாக உதவி கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் அனுகூலமான நன்மை ஏற்படும்.
விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 6ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருந்தாலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நரிமுகத்தில் முடிச்சது மாதிரி. ஆமாங்க, வரவேண்டிய தொகை வந்து சேரும். அதே நேரத்தில் உங்களுடைய வியாபாரம் இன்னைக்கு அருமையாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பாராட்டும் புகழும் கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நீங்கள் தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும். ஆக விருட்சக ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் இன்னைக்கு உண்டுங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடிகள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஆதரவாகவே எல்லாருமே நடப்பாங்க. அதனால் உங்களுக்கு மன சந்தோஷம் அடையக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடைகிறதுக்கான வழிவகை தெரியும் உங்களுக்கு. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில விஷயத்தில் இன்றைக்கி மூக்க நுழைக்காதீங்க, ஆர்வம் அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருப்தியான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால் இன்றைய நாள் உங்கள் மீது அடுத்தவர்கள் கரிசனம் கொண்டு சில உதவிகள் செய்ய காத்திருக்காங்க. ஆமாங்க, இந்த நாள் உங்களுக்கு உதவி பெறக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. மகர ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும் இன்னைக்கு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு வர நீட்ட நண்பர்கள் வருவாங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அற்புதமான நாளுங்க. 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால முயற்சி எது செய்தாலும் அதில் நல்ல வெற்றி. ஆமாங்க, முயற்சியால் வெற்றி அடையக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவு சீர்படும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உயர்வந்த இடத்துல உங்களுடைய நினைவுகள் எல்லாமே இன்னைக்கு மேல் நோக்கியே இருக்கும். ஆமாங்க, இன்றைய நாள் உங்களுக்கு வளர்ச்சியை நோக்கிய எண்ணங்கள், வளர்ச்சியிலிருந்து இன்னும் மேலும் வளர உத்வேகம் பெற நீங்கள் அருகில் உள்ள சீவ ஜமாதியை போய் யாரையாச்சும் கவனிங்க. சீவ சமாதி அடைஞ்சவங்களை, முக்தி அடைந்தவங்களை, அவர்களுடைய அருளாசி கிடைச்சதுன்னா உங்களுடைய வளர்ச்சியை யாராலும் தவிர்க்க முடியாது, தடுக்கவும் முடியாது. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனைகள் வளர்ச்சியை நோக்கி ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அறிமுகங்கள் இன்னைக்கு காத்திருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணம் இன்னைக்கு உண்டுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.